ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த நல்ல நாளில் நீ இதை கேட்ட 30 நிமிடத்தில் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். இது திருச்செந்தூர் முருகனின் சவால் என் செல்லமே. இந்த நாள் உனக்கு நல்ல நாளாகத்தான் அமைந்திருக்கிறது என் செல்லமே. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை, நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறிவிடும் என்று. இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம் ராஜயோகம்தான். நீ செல்வ செழிப்போடு வாழப்போகிறாய் என் செல்லமே. நிச்சயம் துன்பங்கள் எல்லாம் முடிவுறும் காலம் வந்துவிட்டது. என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. இனி உன் வாழ்வில் வசந்த காலம்தான். என் செல்லப்பிள்ளையே, தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று வருந்தாதே. மனதை திடமாக மட்டும் வைத்துக்கொண்டு உனக்கான செயல்களில் செயல்பட்டு ஈடுபட்டு செயல்பட்டு கொண்டிரு. நிச்சயம் நீ சறுக்களில் இருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். இந்த முருகப்பெருமான் சொல்வதை மட்டும் கேள், கவனமாக கேள். அதைத்தான் சொல்கிறேன். தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்துவிடு. வாழும் நாட்களை சந்தோஷமாக கழிக்கலாமே. என்னோடு இருக்கும் உனக்கும் என்னுடன் நட்புடன் இருக்கும் மனதும் நிம்மதியை நிச்சயமாக பெறும். ஆம் செல்லமே, உன் மனம் சஞ்சலம் மட்டும் அடைந்துவிடக்கூடாது. வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? நீ என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறாயே, பிறகு என்ன பயம்? அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறாய். பயப்படாதே, கலங்காதே, உனக்கு நான் நம்பிக்கை தருகிறேன். எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். உன் கடமைக்கான பலனை இந்த முருகப்பெருமான் தர மறப்பதில்லை, மறப்பதில்லை. வேண்டாம் உனக்கு குழப்பம், பதற்றம், வீணான கவலை. உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. ராஜயோகத்தில் தான் நீ இருக்கிறாய் என் செல்லமே. உனக்கான பணப்பிரச்சனையானாலும் மனப்பிரச்சனையாலும் குழப்பங்களும் கண்ணீரும் கஷ்டமும் தொடர்ந்து மனதை அரித்து என் பிள்ளைகளை வாட்டி வதைக்கும் இந்த நேரத்தில் உன் முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். ஒரு சில காலகட்டங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது அந்த நேரத்தில் மனம் தளர்ந்து விடக்கூடாது. பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என்று வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டமானதுதான். யாருக்குத்தான் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் யாருதான் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கிறார்கள் சொல் பார்க்கலாம். ஏதாவது ஒரு விதமான பிரச்சனைகள். உனக்கு பணப்பிரச்சனை, அவர்களுக்கு மனம் தளர்ந்து போன கடன் பிரச்சனை, நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கும் பிரச்சனைகளால் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் ஒவ்வொருவும் ஒவ்வொரு விதமான சூழலில்.
அதிலிருந்து மீண்டு வர அதிக நாளாகும். இவற்றையெல்லாம் கடந்து போக வேண்டும் என்றால் உனக்கு மனதில் பக்குவமும் தைரியமும் வேண்டும். நம்பிக்கையுடன் இந்த முருகப்பெருமான் சொல்வதை செய்தால் உனக்கான பண கஷ்டம், கடன் பிரச்சனைகள் இருந்து மீள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உனக்கான பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளர விட்டு விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. பாதையை இலக்கை அடையும் போது, மேடு பள்ளத்தை தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனைகளே அதிகமாகத்தான் இருக்கும். நாம் தானே அதை சரி செய்ய வேண்டும். அதற்கு அந்தந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வர வேண்டும் என்றால் என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து கவனமாக செயல்படு. என் செல்லப்பிள்ளையே, நீ சிந்திக்க சிந்திக்கதான் தெளிவு பிறக்கும். கலங்காதே. எதையெல்லாம் எப்படி சரி செய்வது என்று முதலில் உனக்குள்ளே அமர்ந்து யோசனை செய். அல்லது உன் வீட்டாரிடமோ அல்லது உன் குடும்பத்தினரோடோ எல்லோரிடம் சேர்ந்து பிரச்சனைகளை எப்படி சரி செய்யலாம் என்று யோசனை செய்து முடிவெடு. நீயாக தனியாக அமர்ந்து உட்கார்ந்து கொண்டால் எதிலும் உனக்கான ஒரு துணிச்சலும் வராது, தெளிவும் பிறக்காது. நான் சொல்வது அதுதான். சற்று யோசனையுடன் எல்லாவற்றையும் செய்து பார், நிதானத்தோடு செய்து பார், எல்லாம் உனக்கான வெற்றி தான் கிடைக்கும். உனக்கானது எல்லாவற்றையும் நான் நல்ல முறையில் செய்து தருவேன். பிறகு அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் பிள்ளை என் செல்ல பிள்ளைக்கு இந்த முருகப்பெருமான் என்றும் துணையாகத்தான் இருந்து வருகிறேன். நீ தேடிச் செல்வதை விட எது தேடி வருவோர் மீது அதிகம் அன்பு செலுத்து. உன்னை நம்பி வருவரிடம் அன்பு செலுத்து. அவரை ஏமாற்றாதே, அவரை வஞ்சிக்காதே. யார் உன்னை வெறுக்கிறார்களோ அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. யார் உன்னை பலவீனமாக உன் மனதை புண்படுத்தும்படி சில வார்த்தைகளை பேசுகிறார்களோ அவர்களிடமிருந்து சற்று உடனே விலகிவிடு. அவர்களை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். எதிலும் எச்சரிக்கையாக மட்டும் இரு. ஏனென்றால் இது ஒரு மாயையான உலகம் என் செல்லமே. எல்லாவித மனதிர்களும் கலந்துதான் இருப்பார்கள் உன் கூடவே சுற்றி சுற்றி. எப்போதும் எதிலும் தேவையை மட்டும் எடுத்துக்கொள், தேவையில்லாததை விட்டுவிடு. உனக்கான நல்ல நேரத்தை நான் ஆரம்பித்த பிறகு அதை அனுபவிக்காமல் ஏன் இப்படி மனம் வெறுத்து போய் ஒதுங்கி ஒதுங்கி போகிறாய்? எதிர்த்து நின்று தைரியத்துடன் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள முயற்சி செய். அப்படி இருந்தால்தான் உனக்கான வெற்றி காலம் ஆரம்பிக்கும். நான் சொல்வதெல்லாம் அதுதான். தினமும் உனக்கு நான் இதைத்தான் சொல்கிறேன். என் செல்லப்பிள்ளையே, தைரியமாக இரு என்று. அப்பொழுதுதான் உனக்கான வெற்றியின் வெற்றி பாதை கிடைத்துவிடும். வெற்றியின் ரகசியத்தையும் அந்த அனுபவத்தால் கற்றுக்கொள்வாய். நீ வாழ்க்கையில் அனுபவப்படும் போதும் அவமானங்களையும் பல பேச்சுக்களையும் கெட்ட மனிதர்களையும் கடந்துதான் செல்கிறாய். நான் சொல்வது சரிதானே? ஆகவே கடந்து கடந்து போகத்தான் பாதையின் வளர்ச்சி மேல் நோக்கி செல்லும். உன் துணையில் நான் இருக்கும்போது தயங்காமல் செல். நம்பிக்கை, பொறுமை போன்று துணிவும் தைரியமும் உன் மனதில் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என் செல்லமே.
உனக்கு கஷ்டமான சூழல் வரும்பொழுது என் நாமத்தை சொல். இதைத்தான் சொன்னேன், இந்த நல்ல நாளில் இதை கேட்ட 30 நிமிடத்தில் உனக்கு நல்லது நடக்கும் என்று. என் நாமம் முருகா, ஓ முருகா போற்றி என்று என் நாமத்தை என்னிடம் பேசு. தைரியமாக என்னுடன் உன்னுடைய பிரச்சனைகளை என்னிடம் நேர்கொண்டு பேசு, நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏனென்றால் என்னுடைய நாமத்திற்கு அவ்வளவு மகிமையானது. நீ வேண்டுமானால் சோதித்து தான் பாரேன். எப்போதெல்லாம் உனக்கான சங்கடங்கள் உனக்கு வருகிறதோ அப்போது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் என்னை அழைத்துக்கொள். அந்த நேரத்தில், அந்த பொழுதில், அந்த கனப்பொழுதில் உனக்கு தேவையான அனைத்து சக்தியையும் புத்தியையும் நான் உனக்கு கொடுத்து பெரிய பெரிய சங்கடங்களிலிருந்து நான் உன்னை நிச்சயமாக காத்துக்கொள்வேன். ஆகவே என் மீது முழுமையான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், நிச்சயம் உனக்கு எல்லாம் தானாகவே நடக்கும். என் செல்ல பிள்ளையே, எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக நம்ப வேண்டும். இன்னும் 30 நிமிடத்தில் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம், இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. என்னை முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் ஓடோடி வருவேன். யாம் இருக்க பயம் ஏன், வேலுண்டு வினையில்லை முருகா என்று உன்னை தினமும் அனுசரித்து உனக்கான ஆசீர்வாதத்தை நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். பிறகு ஏன் உனக்கு வருத்தம்? நீ நினைத்ததையெல்லாம் உன்னை வந்து சேரும் காலமாகிவிட்டது. இன்று இந்த பதிவை நீ முழுவதையாக கேட்டுவிட்டாய் அல்லவா? என் சொல்படி கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கு எல்லாமே வெற்றிதான். முடிந்தவரை யாருக்காவது யாசகம் செய்ய முடியாது என்று வருவோருக்கு அன்னம் இடு. உனக்கான கர்ம வினைகள் எல்லாம் கழித்து விடும். ஆம், இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. எல்லாம் நன்மையாகத்தான் முடியும் என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.